இனி நம்ம பார்க்க போகிறது என்னோட சில கவிதைகளை உங்களோட பகிர்ந்துக்கிற ஒரு ஆவல். அதை நான் உங்கள் கூட பகிர்ந்துக்கிறேன். சில கவிதைகள் வாசிக்கிறேன். இந்த நறுக்குகளின் சாயலில் சில கவிதைகள் எழுதியிருக்கேன், அதை பார்ப்போம். இந்த வாழ்க்கை உண்மையில் வட்டமானது என்றால் ஏன் எல்லோரும் ஒவ்வொரு மூலையில் இருக்கிறார்கள்? அரியா முகங்கள் கண்டவுடன் அழகாய் பழகு, அது கவிதை. வயிற்றில் சுரக்கும் HCl பற்றியெல்லாம் எதுவும் தெரியாது. எச்சில் சோறாயினும் அமிர்தமென்று உண்ணுகிறான் பிச்சைக்காரன். நேர்கோட்டில் சூரிய கதிர், குடிசை வீட்டில் ஒளிகளை பற்றிய ஆய்வு. மிளகு அதிகாரமுடையது, மிளகு அதிகாரமுடையது. 200 வருஷங்கள் இந்தியாவை ஆண்டது. யோவான் காலை மாலை கபாலீஸ்வரர் கோயில் சென்று வருவான். யோவான் காலை மாலை கபாலீஸ்வரர் கோயில் சென்று வருவான். பக்தியா பசியாக கூட இருக்கலாம். இந்த மாதிரி ஒரு புது கவிதைகளும் சிலது எழுதியிருக்கேன். அதையும் உங்களோட பகிர்ந்துக்கிறதுல எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி. அதில் ஒரு எல்லாருக்கும் இந்த கொத்தனார் அப்படின்ற அந்த ஒரு விஷயம் வந்து இந்த பில்டிங் அப்படின்ற அந்த ஒரு விஷயம்லாம் உங்களுக்கு நல்லாவே தெரிஞ்சிருக்கும். அதில் அந்த கொத்தனார் ஒரு கவிஞனா அவனோட பார்வையில் அவன் ஒரு பெண்ணை வர்ணிக்கணும் அப்படின்னா அவன் என்ன மாதிரியான ஓமைகள் பயன்படுத்துவான் அப்படின்ற அந்த ஒரு கருப்புள்ள நானாக சும்மா அப்படி திங்க் பண்ணது ஒரு ஃபன் அப்படின்னு சொல்லலாம். பெண்ணே, உன் கண்கள் ஜல்லிக்கற்கள், உன் விரல்கள் கட்டுக்கம்பிகள், உன் கால்கள் கொளுர்கள், உன்னுடைய உள்ளங்கைகள் பாண்டுகள் போன்றது. அடி உன் கன்னம் காய்ந்த சிமெண்ட் தரை, உன் உதட்டில் படிந்த பெயிண்ட் கரை. வாடி பெண்ணே, நான் கட்டினேன் குட்டியறை, எட்டடிக்கு கட்ட வேண்டும் ஓர் சிறை. உன் இடுப்பு அது மதில் தடுப்பு, உன்னோடு என் காளைகள் ஆனது செங்கல் சூளைகள். ஒரு மணிக்கெல்லாம் பசி எடுக்கும், உன்னால் அல்ல அது மதிய வேலை. என்னை நீ என்ன நினைத்தாய்? எவ்வளவு தூரம் வேண்டுமானாலும் கையில் சுமந்து கொண்டு போவேன். கண்டிப்பாக கலவை தேவையல்லவா, அதனால்தான். கண்டிப்பாக கலவை தேவையல்லவா, அதனால்தான். நான் இறுக்கி இறுக்கி பிடித்து கொள்வேன், உருட்டு கட்டைகளை கீழே விழவிட மாட்டேன். நான் ரசித்து ரசித்து பேசுவேன், நாளைக்கு என்ன சாப்பிடலாம் என்று. பார்க்கும்போதே போதை பட்டன ஊறுகாய் தொட்டு சரக்கடித்து விடுவேன், என்ன செய்ய வேலை டயார்டு. இது வந்து ஒரு ஃபன்னுக்காக எழுதுனது. அண்டு ஒரு தோழியை பற்றி, ஒரு இரண்டு நண்பர்கள் சின்ன வயசுலேருந்து அப்படி இருக்காங்க, ஆண் பெண். அப்படி இருக்கிறப்ப அவங்க சின்ன வயசுலேருந்து அப்படி பெரிய ஒரு 20 வயசு 23 வயசு வரைக்கும் அப்படி வராங்க. ஸோ அந்த பையன் வந்து அந்த சின்ன வயசுலேருந்து இப்போ இருக்கிற அந்த வயசு வரைக்கும் அவனே ஒரு சொல்கிற ஒரு கவிதையாக அப்படி நான் அந்த ஒரு தீமில் யோசித்து எழுதுனது. நீயும் நானும் எதிரெதிரே தரையில் புரண்டு, நான் செய்யும் குறும்பெல்லாம் நீ செய்வாய் தரையில் உருண்டு.
ஒன்றும் புரியாவிட்டாலும் உனக்கெனக்கும் புன்னகை புதிராய் பிறந்து உன்னுடனே நான் நடப்பேன் ஓடோடி மண்ணில் விழுந்து. என்னவளே நீயும் மலர்ந்து பேசுகிறாய் அன்பில் விளைந்து, என்ன சொல்வதென்று நானும் மறந்து என் தோழி உன்னோடு நடந்து. என் தோழி அடி நீதான், பேராழியும் அடி நீதான், அன்பு ஆழியில் என்னை மூழ்க வைத்தாய் அடி நீதான். ஆழியே என் தோழியே, உன் கையில் நான் சோழியே, என் தலை உன் மேலேயே. நம் நட்பு தினந்தோறும் பயணம் கொள்ளட்டும், உன் தோள்கள் மீது என் தலை சாய்ந்து கொள்ளட்டும், உன் தலை என் மடியில் உறங்கிக் கொள்ளட்டும். பகலெங்கும் உன்னுடன் பயணம், பின் ராவிலே கதைத்துக் கொள்வோம், நிமிரும் அந்த பொருட்களை மட்டும் மிதித்துக் கொள்வோம். பாட்டை போட்டு ஆட்டமும் பாடிக்கொண்டே கொண்டாட்டமும், அளப்பறையின் பல திண்டாட்டமும், அதிகாலை பனி மூட்டமும், அழகான பூந்தோட்டமும், அன்பு தோழியே அன்பு தோழியே அங்கு வேறென்ன தொடங்கும் உன்னோடு என் ஓட்டமும். ஒரு மரத்தை பற்றியான ஒரு சின்ன கவிதை, மரம் மழலையே அப்படின்ற ஒரு தலைப்பில். உங்களின் ஒரு வயது குழந்தையின் தோலை ரத்தம் சொட்ட பிய்த்து எடுப்பீர்களா? கை கால்களை துடிக்க துடிக்க உடைப்பீர்களா? ஏன் மரம் உங்கள் குழந்தை இல்லையா? ஏன் மரம் உங்கள் குழந்தை இல்லையா? இந்த ஒரு தலைப்பில் எழுதினது. சரி, ஒரு சின்ன நறுக்குகளின் சாயலில் அப்படி சின்ன சின்னதாகவும் எழுதியாச்சு, புது கவிதைகள் வடிவிலும் எழுதியாச்சு. ஏன் ஒரு மரபு கவிதை ட்ரை பண்ணி பார்க்கக்கூடாது அப்படின்ற மாதிரி மரபு கவிதை எழுதுறது எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ அதில் ஒன்று ட்ரை பண்ண ஒரு 2 கவிதைகள் வந்து உங்களோட பகிர்ந்துக்க விரும்புகிறேன். முன்னாள் HOD Moses ஐயா அவர்களுக்காக எழுதின ஒரு வெண்பா. என்ன அப்படின்னா, அவருக்கு ரட்சணிய யாத்திரிகம் வந்து ரொம்ப பிடிக்கும், அது வந்து பல பாடல்கள் மனப்பாடம் பண்ணி வச்சுருப்பாரு அப்படின்றத நான் கேட்டிருக்கேன். நானும் அவரோட பேசும்போது அந்த ஒரு விஷயம் தெரிஞ்சுது. ஸோ இந்த விஷயம் எனக்கு ரொம்ப பிடிச்சதுனால அவருக்காக கண்டிப்பாக ஒரு வெண்பா எழுதணும் அப்படின்றதுனால அவருக்காக எழுதின ஒரு வெண்பா தான். மோசசு ஐயாவே ஜீசசு வாழ்க்கையை பாசமாய் பேசுகின்ற ரட்சணிய யாத்ரிகம் வீசுதே தென்றலாய் பக்கம் நீர் வந்ததும் ஏசாதீர் தப்பிருந்தால். அம்மாவோட அரவணைப்பு அப்படின்றது எல்லோருக்கும் பிடிக்கத்தானே செய்யும். அப்போ அந்த ஒரு இதில் வந்து தீமாக வச்சு எழுதின ஒரு இதுதான் இறை இழைக்கரம் நீ அப்படின்ற தலைப்பில். கருவறை அவளது குருதியும் அணைத்தது குருதியை உணவென அளித்தர வனைத்தது விரும்பிய உணவினை விளக்கினால் நமக்கென அடிகளை அசைத்தவள் வயிற்றினை உதைக்கையில் அதனையும் ரசிப்பவள் அவளினை அவளே. வலிதனை பொறுத்தவள் வெளியினில் எடுத்தவள் உலகினை அறிமுகம் செய்தவள் அவளே. மழலையின் அழுகையை கண்டமை நகைத்தனள் எழில்மிகு உலகினில் முதல் முறை உதிக்கையில். இரவெல்லாம் உடலினை மெழுகென உருக்கினள் உருக்கினள் உருகியே பார்த்தனள் நமையே.
இரவெல்லாம் காக்கும் உன் விழிகளே எனக்கு சுடர்மிகு தருகிற கதிரவன் கருக்கு. அவளது மடியினில் உறங்கிட இன்பம் உயர்மிகு இழைகளை இழைத்திட கிடைக்கும். தலையணை எதுவெனில் அவளது மடியே, அவளது மடியினில் சிறுகணம் உறங்க. பெரும் பெரும் துன்பமும் நொறுங்கியே ஓடும். இறைவனின் கரமது இழையென மாறி தலைதனை கோதிடும் காட்சியைப் போல இறைவனின் உருவிலே அவள் அதை செய்வாள். இறைவி அரவணைப்பது அவளது அறமே. நன்றி, வணக்கம்.